இந்த சீனாவின் இராணுவ பிரசன்னம் அல்லது இராணுவ அணிவகுப்பு என்பது, சொல்லி சென்ற செய்தி என்பது ஒரு வேறு தளத்தை அதற்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. அதாவது சமமட்ட பேச்சாக இந்த முறை இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது என்னவென்றால், முதலீடு அமெரிக்கா கொடுக்க வேண்டிய கடனாளிகளில் முதலாய பட்டியலில் உள்ள நாடுகளில் சீனாவும் ஒன்று என்கிற பிரதி பண்ணுவதில் வல்லவர்கள் சீனர்கள். தாங்கள் கண்டுபிடிக்காமல் அல்லது இன்னொருவர் பல கோடி ரூபாய்களை செலவழித்து கண்டுபிடித்ததை சாதாரணமாக எடுத்து சாதாரண விலைக்கு கொடுக்கக்கூடியதில் திறமை வாய்ந்தவர்கள் அல்லது ஆங்கிலத்தைய நாடுகள் என அழைக்கப்படுகின்ற அந்த இங்கிலீஷ் கண்ட்ரிஸ் என அழைக்கப்படுகின்ற நாடுகள் என்று பல நாடுகளும் அந்த அமெரிக்காவினுடைய முன்னர் இருந்த அந்த ஒரு உறவு நெருக்கத்தில் இப்போது இல்லை. அந்த
அமெரிக்கா தான் இந்த வர்த்தக யுத்தத்தை ஆரம்பித்தது. எல்லா நாடுகளுக்கும் வரி விதிப்புகளை வழங்கி இந்த வர்த்தக யுத்தத்தை ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் இப்பொழுது அமெரிக்காவே சீனாவிடம் செல்கின்றது. அப்படி என்றால் அமெரிக்கா சீனாவிடம் இந்த வர்த்தக யுத்தத்தில் தோற்றுவிட்டது என்று எண்ணலாமா?